ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ வித்தியாசமாக பார்க்குறீங்களா? கூலிங் கிளாஸ்லாம் போட்டிருக்கேன். ஏன் தெரியுமா? எனக்கு கண்ணை சுற்றி கருவளையமாக இருந்தது. அதுக்கு வந்து நான் வந்து நிறைய என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், போகவே இல்லை. கடைசியில் டாக்டர்கிட்ட போயிட்டு நான் கன்சல்ட் பண்ணும்போது அதுக்கு வந்து melasmaன்னு சொன்னாங்க. அது ஒரு ஸ்கின் டிசீஸ் melasma அப்படின்னாங்க. melasma வந்து எப்படி வரும் அப்படின்னா, ஒன் ஆஃப் the reason வந்து நம்ம ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கணும். ஏதாவது நம்ம தாத்தா பாட்டி இருந்து இருந்திருக்கலாம், நம்ம அப்பா வழி, அதாவது அத்தை சித்தி சித்தப்பா யாருக்கு வேணாலும் இருந்திருக்கலாம். அதோட இது வந்து ஹெரிடிட்ரியாக ஜெனட்டிக் ஃபேக்டர்னால அவங்க அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு வரலாம். அதே மாதிரி எனக்கு வந்திருக்கு. இது என்னென்னமோ செஞ்சு கூட அது போக மாட்டேங்குது. அது வந்து நேச்சுரல் ரெமடிஸ் வந்து நம்ம சின்ன வயசில் அதை போட்டு சரி பண்ணி பண்ணினா ஒரு வேளை போயிருந்துருக்கலாம். சில சமயத்தில் நம்ம ரொம்ப செல்ஃபோன் பார்க்குறதோ இல்லை வந்து ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்கள்ல, கம்ப்யூட்டர்ஸை ஸ்க்ரீன்ஸை பார்க்குறவங்களுக்கு நிறைய உத்து பார்த்து செய்கிற வேலையை இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த மாதிரி கண்ணை சுற்றின கருவளையம் ப்ளஸ் இந்த மாதிரி எனக்கு வந்திருக்க மாதிரி வந்திருக்கும். சன்லைட்டு படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால அந்த கண்ணாடி போட்டிருக்கேன். பாருங்கள், தெரியுதா? இது வந்து ஸ்கின் டாக்டர்கிட்ட போகும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஆயின்மெண்ட்னாலேயோ இதனாலேயும் போகாது, ஒன்லி ரேசர் ட்ரீட்மெண்ட்னால தான் சரி பண்ண முடியும். ஒரு சிலருக்கு வந்து லைட்டாக இருக்கும், ஒரு சிட்டிங்லேயே சரியாக போயிடும். ஒரு சிலருக்கு மூணு நாலு சிட்டிங் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அப்படி பண்ணாலுமே அது வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டு போயிட்டும் வந்துட்டு போயிட்டுமே தான் இருக்கும். இப்போ ஒரு மூணு மாதம் அதை செஞ்சோடனே இருக்காது, அப்புறம் மறுபடியும் வந்துடும். அந்த மாதிரி வ வர போகவே தான் இருக்கும். அதனால் இதை பற்றி பெரிய கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்றும் பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. ரொம்ப கலராக இருக்கவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் டார்க்கிஷாக பார்க்குறக்கு ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். அதனால நம்ம வந்து சன்லைட்டில் இது மாதிரி வரும்போது வெயில் வந்து முகத்தில் படாமல் பார்த்துக்கலாம், சன்ஸ்க்ரீன் போட்டுக்கலாம், ப்ளஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டாவது என்னென்னா, பழைய காலத்துலலாம் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி கண்ணை சுற்றி கருவளையம் இருந்ததுன்னா நம்மளுக்கு நிறைய கஷ்டம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு இதுதான். இது வந்து பேரண்ட்ஸ்க்கு இருந்தால் இந்த மாதிரி வரலாம். பேரண்ட்ஸ்க்கு இல்லாமல் கூட நம்ம அத்தைகளுக்கு இருந்தால் வரும். எங்கள் அத்தைகளுக்கு இருந்தது, நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். எங்கள் அத்தை இந்த மாதிரி ஸ்பெக்ஸ் போட்டிருக்கும். எங்கள் அத்தை நல்ல கலராக ரொம்ப அழகாக இருப்பாங்க. நான் நினச்சேன் அப்போ சின்ன வயசுலலாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா, இது வந்து ஏதோ ஸ்டைலுக்கு போட்டிருக்காங்க, கெத்து காட்டுறாங்கன்னு. இது கெத்து கிடையாது, இது கண்டிப்பாக இது போட வேண்டிய அவசியமாக இருக்குது. நம்ம ஊரில் கூட இந்த மாதிரிலாம் இருக்கலாம். இருக்கவங்க இந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளை யாரும் இது சொல்ல போகிறது கிடையாது. melasmaவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒரு சாதாரண விஷயம்தான். இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. Thank you, bye.